அறுபதாவது நிகழ்வு. இன்றைய நிகழ்விலே ஊடகவியலாளர் ப. திருமாவேலன் அவர்கள் ஆக்கி தந்துள்ள இவர் தமிழர் இல்லை என்றால் எவர் தமிழர் என்னும் இரண்டு தொகுதிகளால் ஆன அந்த பெருநூலில் ஏழாவது தொடர்பொழி தொடர்பொழிவை நிகழ்த்த வருகை தந்துள்ளார் வழக்கறிஞர், கழகத்தின் தலைமைச் செயற்குழு உறுப்பினர் ஐயா குமாரதேவன் அவர்கள். இந்த இனிய நிகழ்விற்கு வந்துள்ள சிறப்பு பேச்சாளரையும் தோழர்களையும் வரவேற்கும் இனிய கடனாற்ற புதுமை இலக்கிய தென்றலின் செயலாளர் தோழர் வை. கலையரசன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். புதுமை இலக்கிய தென்றலின் ஆயிரத்தி அறுபதாவது நிகழ்வு. தந்தை பெரியார் அவர்கள் வாழ்ந்த காலத்திலும் அவர் மறைந்த பிறகும், அவர் மறைந்து ஏறத்தாழ அரை நூற்றாண்டு, ஏறத்தாழ அல்ல அரை நூற்றாண்டுக்கு மேலாகியும் இன்னும் பேசு பொருளாகவே இருக்கிறார். தந்தை பெரியாரால் தான் நம் வாழ்வு கிடைத்தது, நம் உரிமை கிடைத்தது என்று தந்தை பெரியாரை நன்றி உணர்ச்சியோடு குறிப்பிடும் மக்கள் ஒருபுறம், இவரால் தான் எங்கள் வாழ்க்கையும் ஆதிக்கமும் போனது, இப்படி ஒருவர் இல்லை என்றால் நாங்களும் இந்தியாவின் பிற பகுதியில் இருப்பது போலவே இங்கே சுகபோகமாக இருந்திருப்போம் என்று ஒரு கும்பலும், நல்லவேளை இவர் வந்து அரசியலில் அரசாங்கத்தில் எங்களது ஆதிக்கத்தை குறைத்தார், எனவே நாங்கள் படித்து வெளிநாடுகளில் இன்னும் நன்றாக இருக்கிறோம் என்று ஒரு கும்பலும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற சூழலில் நம்முடைய இன எதிரிகள் சொல்லுகின்ற இவரால் தான் தங்களுடைய ஆதிக்கம் போயிற்று என்று அவர்கள் கூவுகின்ற கூவலை அதையே வழிமொழியும் விதத்தில் இன்னொரு கூட்டம் மூன்று வகைப்பட்டு தந்தை பெரியாரை தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் விமர்சித்துக் கொண்டே வருகிறது. இந்த விமர்சனங்கள் ஏதோ புதிதாக இன்றைக்கு தோன்றியதில்லை. காலம் காலமாக அவர் வாழ்ந்த போதும் இதைத்தான் சொன்னார்கள், அவர் பதிலளித்தார். அதன் பிறகும் ஒவ்வொரு இருபது ஆண்டுகள் அல்லது முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை இது போன்று வருவதும் இதற்கு பதிலளிப்பதும் வழக்கமாக இருக்கிறது. இந்த நிலையில் ஒரு புறத்தில் இவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவர் இல்லை என்று ஒரு கூட்டம், அதுபோலவே இவர் தமிழ் இனத்திற்கான தலைவர் இல்லை, தமிழ் மொழிக்கான தலைவர் இல்லை என்று ஒரு கூட்டம் முதலிலே தொடங்கினார்கள். இவரும் செய்தார் என்று நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம், ஆனால் இவரால் தான் நடந்தது என்பதை எங்களால் ஒற்றுக்கொள்ள முடியாது என்றார்கள். அப்பொழுதும் நாம் பதிலளித்தோம், இவரால் தான் நடந்தது என்று நாங்கள் எல்லாவற்றையும் சொல்லவில்லை, இவரால் இதெல்லாம் நடந்தது என்று சொல்லி இருக்கிறோம், நீங்கள் எவரால் எதையெல்லாம் நடந்தது என்று பட்டியலிடுங்கள் என்று பகிரங்கமாக பல விவாதங்களில் நம்முடைய தோழர்கள் ஒரு அறைகூவலை விடுத்திருக்கிறார்கள். ஆனால் அப்படியான எந்த விளக்கமான பதிலையும் சொல்லாமல் தந்தை பெரியார் சொல்லியதை எங்கோ இருந்து அல்லது அவர் சொல்லாத ஒன்றை அவர் சொல்லியதில் ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டு இன்னொரு பகுதியை தங்களது கருத்தை திரித்து அவர் வேறொரு சூழலில் வேறொருவரை பற்றி சொல்வதை இன்னொருவருடன் சேர்த்து சொல்வது, கொஞ்சமாக உண்மையை கலந்து கொண்டு முழுமையாக பொய்யை கலந்து பேசுவது என்று தொடர்ச்சியாக விமர்சித்து வருகின்ற சூழலில் பல கோணங்களில் பல்வேறு பதில் அளித்திருக்கிறார்கள் நம்முடைய தோழர்கள், ஆய்வாளர்கள். அந்த வரிசையில் திருமாவளவன் அவர்களுடைய பங்களிப்பு இதில் ரொம்ப மகத்தானது. முதலில் ஆதிக்க ஜாதியினருக்கு மட்டுமா அவர் பெரியார் என்னும் தலைப்பில் ஒரு நூல். ஆணித்தரமாக திராவிட இயக்கமும் தந்தை பெரியாரும் எல்லோருக்குமான ஆஹ் பார்ப்பனல்லாத எல்லா மக்களுக்குமானவை என்பதை எடுத்து காட்டியது. அந்த வரிசையில் இவர் தமிழர் இல்லை என்றால் எவர் தமிழர் என்னும் தலைப்பில் ஒரு சிறப்பான இரண்டு தொகுதிகளை கொண்ட புத்தகங்களை தந்தை பெரியார் தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் ஆற்றிய பணிகள், தந்தை பெரியாருக்கு பிறகு திராவிட இயக்கம் தமிழுக்கு ஆற்றிய பணிகள், தமிழரின் உரிமையை மீட்பதில் காட்டிய பணிகள் ஆகியவற்றை விளக்கி வந்திருக்கிறது. அந்த நூலினை தொடர் பொழிவாக நாம் ஆற்ற வேண்டும். அந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ள செய்திகளை தொடராக நம்முடைய தோழர்களுக்கு மற்றும் ஊடகங்களின் வாயிலாக உலகத்தோருக்கும் செல்ல வேண்டும் என்னும் நோக்கில் இந்த தொடர் பொழிவினை தொடங்கி இதற்கு சரியானவர் என்று ஐயா சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞரில் ஒருவரும் திராவிடர் கழகத்தின் தலைமை செயற்குழு உறுப்பினருமான ஐயா குமாரதேவன் அவர்களை கொண்டு தொடங்கினோம். அந்த பொழிவு ஆறு ஐந்து முடிந்து ஆறாவது பொழிவு என்று ஐயா அவர்கள் தொடங்குகிறார். இது இதுவரை அவர் முதல் தொகுதியை தான் பேசியிருக்கிறார். தொடர்ச்சியாக இரண்டாவது தொகுதியும் இருக்கிறது என்ற நிலையில் இன்னும் ஏராளமான செய்திகள் அந்த நூலில் உள்ள செய்திகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்விற்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற வழக்கறிஞர் ஐயா குமாரதேவன் அவர்களையும் இந்த நிகழ்விற்கு தலைமுறையாற்றி இந்த அமைப்பினை சிறப்பாக எடுத்து செல்கின்ற எழுச்சி பாவலர் ஐயா செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களையும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு வருகை தந்து கலந்து கொண்டு எங்களை உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கின்ற அமைப்பின் நெறியாளர் பெரும்புலவர் வெற்றியழகனார் அவர்களையும், திராவிடர் கழகத்தின் மாநில பிரச்சார குழு அமைப்பாளர் ஐயா அதிரடி அன்பழகன் அவர்களையும் மற்றும் திராவிடர் கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப அணியின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் வில்வம் அவர்களையும், வடசென்னை மாவட்டத்தின் திராவிடர் கழக செயலாளர் ஐயா அன்புச்செல்வன் அவர்களையும் மற்றும் இங்கு வந்து எங்களை சிறப்பிக்கின்ற அனைத்து பெருமக்களையும், பகுத்தறிவாளர் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா வெங்கடேசன் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று தலைமை உரையாற்ற பாவலர் அவர்களை அழைக்கிறேன்.